Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் நான் உங்களுக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். சிவபுராண கதைகளில் மேருமலையை செண்டால் அடித்த படலம் அப்படின்ற கதையை பார்க்கலாம். செண்டால்னா தங்கத்தினாலான பந்து. அந்த பந்தால் மேருமலையை உக்கிரம பாண்டியன் அடிக்கிறாரு. அதனால் மேருமலை அவருக்கு தலைவணங்குது. அப்படிப்பட்ட கதையை பற்றி பார்க்கலாம் வாங்க. உக்கிரம பாண்டியன் அகத்தியர் கூறிய முறைப்படி சோமவார மத முறையை பின்பற்றி வந்தார். அதனால் மதுரையில் நல்ல ஆட்சியும் நடந்துச்சு. அவருக்கு குழந்தைகள் இல்லாமல் இருந்ததுனால சோமவார விரதத்தையும் கடைப்பிடிச்சதுனால அவருக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தான். அவனுக்கு வீரபாண்டியன் அப்படின்னு பெயரிட்டாங்க. சோமவார விரதத்தின் பயனாக வீரபாண்டியனுக்கு இயற்கையிலேயே அழகு, அறிவு எல்லாமே நிரம்பியவராக இருந்தார். எல்லா விதமான கலைகளிலும் மிக அழகாக தேர்ச்சி பெற்றிருந்தார். அப்போ ஒரு சமயம் மதுரையில் மழை வளம் இல்லாமல் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. மக்களால் சாப்பாட்டுக்குன்னு மட்டும் இல்லாமல் அரசுக்கு வரி செலுத்த கூட முடியல. ரொம்ப திணறிட்டாங்க. தன்னோட மக்களோட குறையை நிற்க எண்ணிய உக்கிரம பாண்டியன் என்ன பண்ணாரு, மதுரையில் இருக்கிற சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மனையும் வணங்கி மக்களோட துயரை போக்க எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு சிவபெருமான் என்ன பண்ணினாரு, அன்றைய இரவே உக்கிரம பாண்டியனோட கனவுல தோன்றி சொக்கநாதர் சித்தர் வடிவத்தில் தோன்றி இமயத்தை தாண்டி இருக்கிற மேருமலையின் அரசன் ஏராளமான பொன் பொருள் எல்லாத்தையுமே தன்னகத்தை கொண்டிருக்கிறாரு. அவர் செல்வ செழிப்பில் நிறைய இருக்கிறதுனால அவருக்கு செருக்கு கொண்டுள்ளாரு, அதிகமான கௌரவத்தை கொண்டிருக்கிறாரு. அதனால நீ அந்த மண்டலத்தை சுந்த பாண்டியனர் கொடுத்த செண்டால் அடித்து அவரோட கௌரவத்தை அழித்து அதனிடமிருந்து பொருளை பெற்று உன் நாட்டு மக்களோட துயரத்தை போக்கு. உனக்கு தேவையான பொருளை எடுத்த உடனே அந்த பொருள் மீது பாண்டி நாட்டை சின்னத்தை பொறிச்சிரு. அதே நேரத்தில் மேல்மலை அடைவதற்கு நீ கடினமான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு கூறினார். இறைவனோட திருவாக்கினை கேட்ட உக்கிரம் பாண்டியன் என்ன பண்ணாரு, எப்பொழுதும் போல காலையிலிருந்து காலை கடன்களை எல்லாம் முடிச்சுட்டு படையை திரட்டினாரு. படையை திரட்டிட்டு மேலுமலையை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்தார்.
பயணம் செய்ய ஆரம்பிக்கும் போது காலையில் எப்பொழுதும் போல சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மனையும் வழிபட்டு தன்னுடைய படைகளோட மேல்மலையை நோக்கி பயணம் செய்ய தொடங்கினார். அவர் காசி அடைஞ்சதும் அங்கே காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சியையும் வணங்கி தனது பயணத்தை மறுபடியும் தொடர்ந்தார். பின்னர் இமயத்தை கடந்து பொன் போல ஒளி வீசும் மேருமலையை அடைஞ்சார். உக்கிரம பாண்டியன் மேருமலையை நோக்கி, மலைகளுக்கெல்லாம் அரசனே, எம் தந்தையாகிய சிவபெருமான் கையில் உள்ள வில்லே நில உலகின் ஆதாரமே, வானத்தில் உள்ள தேவர்கள் எல்லோரும் வசிக்கும் கோவிலே நீதான், நீ விரைந்து வருவாயாக அப்படின்னு கூடி அழைச்சான். உக்கிரமபாண்டியன் அழைத்து மலையரசன் வரவே இல்லை. அதனால மேருமலை அரசன் வராதனால உக்கிரமபாண்டியனுக்கு பயங்கரமான கோபம் கொண்டுச்சு. அதனால என்ன பண்ணாரு, தன்னோட தந்தையார் வந்து சுந்தர பாண்டியனார் அவர் கொடுத்த செண்டு எனப்படும் பொன்னாலான பந்து, அந்த பந்தை வந்து மேருமலையோட சிகரம் இருக்கு பார்த்தீங்களா, அதன் மேலே ஓங்கி அடிச்சாரு. செண்டால் அடித்த உடனே மேருமலை வந்து வலியால் துடிச்சிச்சு. அம்மலை சுற்றியுள்ள அனைத்து மரம் செடிகள் எல்லாமே நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. பின்னால் மேருமலையானது 4 தலைகளும் 8 தோள்களும் வெண்ணிற குடையும் தாங்கியவாறு உக்கிரம பாண்டியனின் முன்னால் வந்து நின்றுச்சு. உக்கிரம பாண்டியனும் கோபம் தணிஞ்சு, ஏன் இவ்வளோ நேரம் காலம் தாழ்த்தி வர, நான் கூப்பிட்ட உடனே நீ ஏன் வரல அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த மலை, எனக்கு அசையும் உருவம்னு ஒன்று இருக்குது, அசையாத உருவம்னு ஒன்று இருக்குது, 2 உருவம் எனக்கு இருக்குது. அசையும் வடிவத்தில் நான் தினந்தோறும் சென்று சோமசுந்தர கடவுளையும் மீனாட்சி அம்மனையும் ஆகாய வடிவத்தில் சென்று வழிபட்டு வந்தேன். ஆனால் ஒரு நாள் ஒரு பொன்மேல கொண்ட அந்த ஈர்ப்பின் காரணமாக நான் பறக்கும் சக்தியை இழந்துட்டேன். அறிவு மயக்கத்தில் சோமசுந்தரரையும் வழிபட மறந்துட்டேன். செல்வம் என்னிடம் அதிகமாக இருக்குது என்ற ஆணவம் எனக்கு கொஞ்சம் இருந்துச்சு. அதனால் காலம் தாழ்த்தி வந்துட்டேன். அதன் காரணமாக தங்களிடம் இறைவன் கொடுத்த பந்தினால் அடியும் பட்டுட்டேன். என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் அது மாதிரி செய்ய மாட்டேன். நீங்கள் இங்கே வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டார். உடனே உக்கிரம பாண்டியன் சொன்னார், என் மக்களின் துயரின் போக்க நான் இங்கே வந்திருக்கிறேன். அதற்கு மேல்மலை சொன்னிச்சு, உக்கிரம பாண்டியரே, என் உடலாகவே உள்ள இந்த மலையில் மாசற்ற இடம் மாசுள்ள இடம் என்று இரு பகுதி உள்ளது. மாசற்ற இடத்தில் சூரிய ஒளி போல மிக தூயதான ஒரு பாகம் உண்டு. நீங்கள் விரும்பிய பொன் பொருட்கள் அங்கே வந்து தூய்மையான பாகத்தில் பாறையால் மூடி பாதுகாப்பாக வச்சிருக்கிறேன்.
அந்த அறையை கையினால் சுட்டி காட்டினாங்க மேருமலை அரசன். மேருமலை உக்கிரபாண்டியன் பொன்னறையின் அழகே சென்றார். மூடி பாறையை நீக்கி வேண்டிய அளவு பொன்னை எடுத்துக்கொண்டு ஏற்கனவே இருந்தபடி அதே மாதிரி மூடி வச்சிட்டாரு. பின்னர் தான் எடுத்துக்கொண்ட பொருளின் மீது பாண்டிய நாட்டோட சின்னம் இருக்குல்ல, அந்த முத்திரையை அதன் மீது பொறிச்சார். பொறிச்சிட்டு தன் படைகளோட புறப்பட்டு மதுரையை அடைஞ்சார். மதுரையை அடைந்த உக்கிரபாண்டியன் சோமசுந்தர கடவுளையும் மீனாட்சியையும் வணங்கினார். பின் அரண்மனை அடைந்து தான் கொண்டு வந்த பொன் பொருட்களை எல்லாம் தன்னுடைய மக்களுக்கு அளித்து பசி துன்பம் எல்லாத்தையும் நீக்கினார். சிவபெருமானோட திருவருளால் மீண்டும் பாண்டிய நாட்டில் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நீதி தவறாமல் அரசாண்ட உக்கிரபாண்டியன் தன் மகனான விக்கிரமபாண்டியனுக்கு அரச உரிமையையும் அளித்தார். பின் சொக்கநாதரின் திருவடியில் இரண்டல கலந்தார். சிவபெருமானோட இந்த திருவிளையாடலில் செல்வ செருக்கும் முறையற்ற பெண் ஆசையும் ஒருவனை தன்னுடைய நிலையிலிருந்து கீழ்நிலைக்கு கொண்டு போயிடும் அப்படிங்கிறத இந்த திருவிளையாடல் புராண கதைகள் மூலமாக உணர்ந்துக்கிட்டோம். நீங்கள் இந்த கதை மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் SELVI ALAGESH.